ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த இளம்புரை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என் ஆடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேச தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கள மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். புதன் தசா புதன் புத்தி நடக்கும் காலங்களிலே எந்த விதமான பலன்கள் ஒரு ஜாதகனுக்கு அது ஏற்படுத்தும் அப்படின்னா, அவர்களின் ஜனன கால ஜாதகத்தில் உள்ள நிலைகளை பொறுத்து அந்த காலகட்டத்தில் வருமா வராதா, நடந்து கொண்டு இருக்கிறதா, எந்த வயதுகளிலே இந்த தசா புத்தி காலங்கள் அந்த ஜாதகனை நெருங்குகிறது என்பதையெல்லாம் ஆராய்ந்தோமானால்தான் உண்மையான நிலவரங்கள் உண்மையான பலன்கள் நமக்கு கிடைக்கும். புதன் புத்தி இரண்டு ஆண்டுகள் நான்கு மாதங்கள் இருபத்தி ஏழு நாட்கள் நடைபெறக்கூடியதாக இருக்கிறது. இந்த புதன் தசா புதன் புத்தி காலங்களிலே ஒரு ஜாதகனுக்கு நினைக்கின்ற அவர் என்ன நினைக்கிறாரோ, செயலோ தொழிலோ அல்லது தனம் சம்பந்தப்பட்ட விஷயமோ எதுவானாலும் சேர்வதாக பல சகல சௌபாகியங்களோடு வாழ்பவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. எப்போ இந்த காலகட்டத்தில். அதே போல நண்பர்களாலும் பலராலும் பல பல நண்பர்களாலும் இந்த ஜாதகனுக்கு அதிக லாபங்கள் வரக்கூடியதாக இருக்கும். இவன் கேட்டான்னா கொண்டு வந்து கொடுப்பான். யாராக இருந்தாலும் ஒரு லட்சம் வேணும், பத்து லட்சம் வேணும், அஞ்சு லட்சம் வேணும், அல்லது ஏதோ ஒரு அசையும் சொத்தோ அசையா சொத்தோ ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னா கேட்டால் கொடுப்போம். இந்த மாதிரியான காலகட்டங்கள் இந்த புதன் தசா புதன் புத்தியிலே அந்த ஜாதகனுக்கு நடக்கவிருக்கிறது. அப்போ ஜாதகன் சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடியவனாக இருப்பான். சிறந்த ஞானி, சிறந்த அறிவாளி, தன்னை தேடி வருகின் வருகின்றவருக்கு உதவிகள் செய்வ செய்யக்கூடிய குணமும் இந்த காலகட்டத்திலே அந்த ஜாதகனுக்கு இருக்கும். அப்போ இவராலும் பல பேருக்கு இன்பம் லாபம், பல பேரால இந்த ஜாதகனுக்கு லாபம். இப்படிப்பட்ட காலகட்டங்கள் அந்த ஜாதகனுக்கு இந்த புதன் தசா புதன் புத்தி காலங்களிலே நடக்கும். தொட்டதெல்லாம் துலங்கும். எந்த காரியம் எடுத்தாலும், எந்த ஒரு செயலோ தொழிலோ எடுத்தாலும் இந்த ஜாதகன் லாபங்கள் அதிகமாகவே லாபத்திலே இருப்பான் அப்படின்னு சொல்லலாம்.
புதன் தசா நடைபெறுவது பதினேழு ஆண்டு காலங்கள். புதன் பகவான் ஆட்சி உச்சம் பெறுவது, கேந்திர கோணங்கள் ஏறுவது, ரெண்டு ஒன்பதாம் இடங்களில் இருப்பது, ஒன்பது பத்து ஆகியவற்றோடு தொடர்பு பெறுவது, அம்சத்திலையும் சரி ராசிலையும் சரி, எந்த நிலைமையிலே இருந்தால் அந்த தசா புத்தி கால அந்த தசா புத்தி காலகட்டத்திலே அந்த ஜாதகனுக்கு சிறந்த ராஜயோகமே. அப்போ நல்ல பொருள் செல்வ வளமும் பொருள் வளமும் தன வளமும் பெற்று சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய காலகட்டங்களாக அந்த ஜாதகனுக்கு இந்த புதன் தசா புதன் புத்தி இருக்கும் என்று நாம் சொல்லலாம். மூணு ஆறு எட்டு பதினொன்று பன்னெண்டு ஆகிய இடங்களில் நிலையை பொறுத்து அந்த ஜாதகனுக்கு தீய பலன்களே நடக்கும். புதன் மறைவது மிக சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா புதன் மறைஞ்சா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அதிக ஆர்வம் கொண்டு அந்த ஜாதகன் சிறந்த ஞானியாக அறிவாளியாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. புதன் மறைவது மிக சிறப்பானதாகவே அந்த காலகட்டத்தில் அந்த ஜாதகனுக்கு நடக்கும். ஏன்னா படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாத்தையும் புதன் மறைஞ்சாதான் சிறப்பு அப்படின்ற ஒரு விதிமுறை ஜோ ஜோதிடத்தில் உண்டு. அதே போல புதன் பகவான் எட்டில் இருப்பது ஆயுள் லாபம், ஆயுளை விருத்தி செய்யும். அதே போல ஆறில் இருந்தால், ஆறில் இருந்தால் என்னாகும்? தனது தாயின் வழி மூலமாக அசையும் சொத்தோ அசையா சொத்தோ இந்த ஜாதகன் தன்னுடைய தாயின் சொத்தை அனுபவிக்க வேண்டியதாக இருக்கும் அப்படி சொல்லலாம். அப்போ தனது தாயின் மூலமாக ஆதாயங்கள் இந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படி சொல்லலாம். அப்போ புதன் நல்ல ஒரு கிரகங்களோடு சேர்ந்தால் மட்டுமே, ஏன்னா இவருக்கு ஒரு பழக்கம் உண்டு, எவரோடு இணைகிறாரோ, இப்போ சுபகிரகங்கள் சொல்கிறோம், பாவகிரகங்கள் சொல்கிறோம், இது ரெண்டு தான் இருக்குது. அப்போது சுபகிரகம் எது? எல்லாமே சுபம். பாவகிரகம் எது? எல்லாமே பாவகிரகம். இது சுபகிரகங்கள் நாம் எடுக்கிறது எப்படி அப்படின்னா, அவருடைய ஜனனகால ஜாதகத்திலே லக்னத்திற்கோ சந்திரனுக்கோ எந்த இடங்களில் அந்த காரகங்கள் அந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கிறதோ அதற்கு ஏற்றது போலதான் சுப கிரகங்கள் எவை பாவ கிரகங்கள் எவை என்பதை நாம் கண்டுபிடிக்க முடியும். அப்போ புதன் பகவான் பாவ கிரகங்களோடு தொடர்பு பெற்றால் பாவ குணங்கள் அதிகமாக இருக்கும், தொந்தரவு அதிகமாக பண்ணுவார். சுப கிரகங்களோடு தொடர்பு பெற்று தசா புத்திகள் நடத்தினால் சுப பலன்களே அவர் கொடுப்பார். எந்த ஒரு குணம் இந்த புதன் பகவானுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்போ புதன் பகவான் சுப கிரகங்களோடு தொடர்பு பெற்றால் கேந்திராதிபத்திய தோஷத்தை இது உண்டு பண்ணும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல நீசம் பெற்ற கிரகங்கள் இந்த புதனோடு தொடர்பு பெற்ற தசாபுத்திகள் நடத்தும் காலங்களில் நீசமடைந்த கிரகங்களை சொல்ல வரேன், யோகமான பலன்கள் செய்ய வாய்ப்புகள் இல்லை. அதிலும் குரு பகவான் நீசமடைந்து தொடர்பு பெற்ற தசாபுத்தி நடத்தினா சொல்லவே வேணாம், பொருள் விரயம், நட்டம், நட்டமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே புதன் பகவான் நல்ல நிலையிலிருந்து அவர் நின்ற சாரநாதன் ஒரு சுபகிரக சாரநாதனில் நின்று தசாபுத்திகள் நடத்தினால் அந்த ஜாதகனுக்கு யோகமான பலன்களே நடக்கும். வணக்கம்.